Om Sairam. என் அன்பு குழந்தையே, இந்த நல்லதொரு காலை பொழுதில் சாய்பாபாவின் நல்லதொரு ஆசீர்வாதத்துடன் இன்று உன்னிடம் நான் அவசரமாக பேச வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விடாதே என் செல்லமே. நான் சொல்வதை சற்று பொறுமையாக கேள். என்னை நம்பி கெட்டவர் எவரும் இல்லை. அதேபோல் இந்த சாயப்பா யாரையும் கைவிட்டதும் இல்லை. கவலைகளை மறந்து சந்தோஷமாக இரு. உனக்கென்று நான் இருக்கிறேன் அல்லவா? இழந்ததை நினைத்து வருந்தாதே. எதை நீ இழந்தாலும் இன்னொரு வடிவில் நிச்சயமாக திரும்பப் பெறுவாய். கலங்கிய நீரும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும். அப்படித்தானே? கவலைப்படாதே. இதுவும் கடந்து போகும் என்று பழகிக்கொள். நிச்சயமாக உனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அந்த தருணத்தில் சாயி சாயி என்று என்னை கூப்பிடு. உடனே உன் துன்பங்களை துடைத்தெறிய இந்த சாயப்பா உன் அருகில் ஓடோடி வருவேன். உன் வாழ்க்கையில் உன் அன்புக்கு தகுதியானவர்களை நிச்சயம் அனுப்புவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு. உன் அழுகையும் உன் வலிகளையும் நான் நன்கு அறிவேன். உனக்கான எதிர்காலத்தை நான் அழகாக உருவாக்குவேன். அன்று நீ யோசிக்காமல் எடுத்த முடிவுதான் இன்று உன்னை நொடிக்கு நொடி யோசிக்க வைத்து கலங்க வைக்கிறது. கலங்க வேண்டாம். உன் வாழ்வில் நான் எப்போது வந்தேனோ, உன் மனதில் நான் எப்பொழுது குடிகொண்டேனோ அப்போதே உன் துன்பத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். விரைவில் மகிழ்ச்சியான வாக்கை பரிசளிப்பேன். கவலைப்படாதே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா என் செல்லமே? நீ புறப்படும் போது தூரத்தை பார்க்காதே. புறப்படும் போது தூரத்தை பார்க்கக்கூடாது. உனது இலக்கை மட்டும் பார். அதேபோல் திரும்பும்போது இலக்கை பார்க்காதே. சென்று வந்த தூரத்தை மட்டும் பார். யாராவது கோபத்தில் பேசும்போது அவர்கள் என்ன சொல்கிறார் என்று கவனமாக கேள். ஏனென்றால் அப்போதுதான் உண்மையை சொல்லும் நேரம். நீ எந்த அளவுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு அடைய விரும்புகிறாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களையும் கடந்தாக வேண்டும். அதை மட்டும் மறந்து விடாதே. இனிப்பாய் இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள்.
கூப்பாயிரு, உப்பாயிரு. இது அப்போதுதான் உன்னை சரியாக பயன்படுத்துவார்கள். இன்னொரு முறை சொல்கிறேன் கேள் என் செல்லமே. இனிப்பாய் இருந்தால் விழுங்கி விடுவார்கள், கசப்பாய் இருந்தால் துப்பி விடுவார்கள். ஆகையால் உப்பாயிரு. அப்போதுதான் உன்னை எந்த ஒரு தருணத்திலும் சரியாக பயன்படுத்துவார்கள். எந்த ஜென்மத்தில் எந்த புண்ணியம் செய்தாயோ இந்த சாயப்பா உனக்கு தந்தையாக வந்துள்ளேன். நீ செய்த பாவங்களை போக்க நான் உன் குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கின்றாய் அல்லவா? உன்னிடம் நான் வந்திருக்கின்றேன். என்னை கெட்டியாக இறுக்கமாக பற்றிக்கொள். உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் பிள்ளைகள் கவலைப்படும் போது அழும்போது அதை நிவர்த்தி செய்வதுதானே இந்த சாய்பாபாவின் கடமை. உனது வாழ்க்கையில் பல வருட இருள் இப்போது மறைந்துவிடும். கவலைப்படாதே. உன்னை நிச்சயம் ஒரு நாள் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவேன். எந்த பிரச்சனையும் சமாளிக்கும் திறன் உன்னிடம் இருக்கிறது. உனது வெற்றிக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். நிம்மதியாக மட்டும் இரு. இதோ நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு அற்புதத்தை விரைவில் நான் உனக்கு தரப்போகிறேன். ஆம் செல்லமே, உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி அனைத்தும் வெற்றிதான். வாழ்வில் இனிமையான நாட்களாகவே இனி அரங்கேறப் போகிறது. ஏன் தெரியுமா? நீ விரும்பிய நேசித்த உறவு உன்னுடன் வந்து இணையப் போகிறது. மகிழ்ச்சிதானே என் செல்லமே. ஆகையால் இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக காத்திரு. எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை என உன்னிடத்தில் நான் உனக்கு கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமானது. இந்த சாய்பாபாவை நம்பு. உன் உன்னை எதா உன்னை யார் கைவிட்டாலும் உன்னை ஒருபோதும் இந்த சாயப்பா நான் கைவிட மாட்டேன். உன்னை வளர்த்து உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கும் உறவை நீ தூசியாக எண்ணிவிடாதே. அது மிகப்பெரிய பாவமாகும், தவறாகும். அவர்களை மதிக்க கற்றுக்கொள். நான் சொல்லித்தான் உறவாக வந்த உறவு அது. உனக்காக அனைத்தும் செய்கின்றார்கள். அனைத்தும் நன்மைக்கே என்று புரிந்து கொள். அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல என் செல்லமே. அருகில் இருந்து நேசிப்பது மட்டுமே அன்பு அல்ல. விலகி இருந்தாலும் துளியளவு மாற்றம் இல்லாமல் நேசிப்பதே உண்மையான அன்பு. என் குணநலன்களை, என் மகிமைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்து பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள்.
நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விட்டு விலகிய உறவு, உன் உண்மையான அன்பை உணர்ந்து மீண்டும் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, இனிமேல் நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. இன்னொன்று சொல்லட்டுமா? நீ எதையெல்லாம் இந்த சாயப்பாவிடம் வேண்டினாயோ அது உனக்கு கிடைக்க உன்னை காக்க நான் இருக்கிறேன். நிச்சயமாக கிடைத்து அதில் நல்லதொரு செய்தியை நான் அள்ளித் தருவேன். எல்லாமே போய்விட்டது என்று சொல்வதற்கு பதில் அந்த தருணத்தில் என் நாமத்தை சொல்லிப்பார், சாயி சாயி என்று. என்னுடைய ஆசீர்வாதம் பூரணமாக கிடைத்து அனுபவிப்பாய். என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருந்தாலே போதும், அவர்கள் கூடவே இருந்து நான் அவர்களை கா பாதுகாப்பேன். கவலைப்படாதே. எந்த துன்பம் வந்தாலும் சாயப்பா என்று என்னை ஒரு முறை ஒரு முறை கூப்பிடு. சாயி சாயி என்று உன்னை காக்க எங்கிருந்தாலும் இந்த சாயப்பா ஓடோடி வருவேன். என் செல்லமே, நீ எனது பொக்கிஷம். நீ அனைவரும் எனது குழந்தைகள். எனது அனுமதியின்றி எவரும் உனக்கு ஒரு தீமையையும் செய்ய முடியாது. இதோ நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றுமே பொய்யாகாது. நான் இனி என் அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அது எப்படி என்றால், ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். கவலைப்படாதே, உன் துன்பங்கள் தீரும் என்பது மட்டும் நிச்சயமாக நம்பு. என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று நீ ஏங்கி நிற்காதே. ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் நிச்சயமாக உனக்கு அருள் பாலிப்பேன். இவர்கள் ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்பதை விட இவர்கள் இப்படித்தான் என்று நினைத்து விலகு விலகி விடுவது உனக்கு நிம்மதியை தரும். ஆகவே வாழ்க்கையை வாழ விரும்பி வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கையை நீ வெறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இறைவன் துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான், துன்பத்தை கொடுத்தும் சோதிப்பான். ஆகவே விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்கல்ல என் செல்லமே. ஆகவே இந்த சாயப்பா உனக்கு எப்பொழுதும் துணையாக இருப்பேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். இந்த நல்ல நாளில் நீ நிச்சயம் முன்னேறுவாய். நீ வாழ்வில் செழிக்க வாழ்வாய் என் செல்லமே. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.